வணக்கம், welcome to women power in Tamil. ஏற்கனவே நம்ம சேனலில் ஓடி ஓடி நாடு எப்படி பிடிக்கிறதுன்ற விளையாட்டை பார்த்தோம். இன்றைக்கி உட்காந்த இடத்துலையே நாடு பிடிக்கிற விளையாட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சிம்பிளாக இதை மாதிரி ஒரு கட்டம் வரைஞ்சிட்டு அதில் நடுவில் ஒரு கோடு வரையணும். இதுக்கு நம்ம புளியங்கொட்டையை வச்சியும் விளையாடலாம், இல்லைன்னா கோலி குண்டியும் பயன்படுத்தலாம். ரெண்டு புளியங்கொட்டையை போட்டுட்டு அது நம்ம வந்து சினுங்காமல் அதுக்கு நடுவில் ஒரு லைன் போட்டு அடிக்கணும். அடிச்சிச்சுன்னா இது மாதிரி நம்ம கையால் அடுத்தவங்களோட நாடுலேருந்து கொஞ்சம் இடம் பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த கேமை எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேர் டீமாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க சைடில் மட்டும்தான் அந்த கோலி குண்டு விழணும். விழுந்துட்டு அதை அடிச்சிட்ட உடனே இவங்க அடுத்தவங்க சைட்லேருந்து கொஞ்சம் இடத்த பிடிச்சிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களோட இனிஷியலோ நாட்டோட பேரோ போட்டுக்கலாம். அவங்களுக்கு எத்தனை தடவை அவங்க தொடர்ந்து அந்த ரெண்டு கோலியும் அடிச்சுட்டே இருக்காங்களோ அவங்களோட ஆட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து விழுந்துச்சு. ஸோ அவங்களோட ஆட்டம் போயிடுச்சு. இப்போ எதிர்கணியில் இருக்கிறவங்க விளையாடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கோழி குண்டுக்கு நடுவில் ஒரு கோடு கிழிக்கும் போது அது சினுங்கக்கூடாது, அதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து அவங்க அடிக்கும்போது ரெண்டும் அடிபடணும். ஸோ இப்போ எதிர்க்க இருக்கிறவங்களும் தொடர்ந்து விளையாடிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த கேமை மாற்றி மாற்றி விளையாடிட்டே இருப்பாங்க. இதனோட ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து விளையாட்டுகள் ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்குன்னு கரெக்டாக ஸ்டாண்டர்டான ரூல்ஸ்லாம் கிடையாது. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நாங்கள் விளையாடுவோம். ஸோ அதை வந்து நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்ன்றவங்களோட கோலி குண்டு அவங்களோட அந்த ஃபுல் பவுண்ட்ரியை விட்டு வெளியே போச்சு. ஸோ அவங்க அவுட் ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து இந்த கேன்றவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எவ்வளோ இடம் நாடு பிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கூட அதுக்குள்ளே விழலாம். அதாவது ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃபாக டிவைட் ஆயிருந்தது இல்லையா, இப்போ இவங்க வந்து நிறைய நாடு பிடிச்சிட்டே போகிறாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு சொந்தமான இடமா ஆகிடும். ஸோ அந்த இடத்துல அவங்களோட கோலி எந்த இடத்துல வேணால் விழலாம். அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஜென்ரலாக என்ன ரூல்னா ரெண்டு கோலி குண்டியை நீங்கள் போடும்போது உங்கள் சைடுக்குள்ளே இருக்கிற பாக்ஸ்லேயே தான் ஃபஸ்ட்டு விழணும். அப்போ விழுந்துட்டக்க பிறகு அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பில் நம்ம ஒரு கோடு கிழிக்கிற அளவுக்கு இருக்கணும். கோடு கிழிக்கும்போது அந்த ரெண்டு காயிலையும் எங்கேயுமே தொடக்கூடாது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து நம்ம திருப்பி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்க்கில் இருக்கிற குண்டில் அந்த கோலி படணும். அப்படி பட்டாதான் அவங்களுக்கு ஆட்டம் கண்டினியூ ஆகும். படும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள விட அவங்களோட நாட்டை விட்டு அது வெளியே போனாலோ, அதாவது எதிர்க்க இருக்கிற நாட்டுக்குள்ளே போனாலோ, இல்லை அந்த பவுண்ட்ரியை விட்டு வெளியே போனாலோ அவங்க அவுட்டு. இதுதாங்க இதனோட ரூல்ஸு. இதை நம்ம விளையாட விளையாட நம்மளுக்கே ஈஸியாக வந்துடும். இதில் என்னென்னா ஒருத்தவங்க நாடு அதிகமாக பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு கேமே சேஞ்ச் ஆகும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேன்ற பர்சனுக்கு வந்து நிறைய இடம் இருந்தது, எஸ்ஸுக்கு கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் வந்து தொடர்ந்து ஆடிட்டு இருக்கிறதால கேல இருக்கிறதெல்லாம் அவங்க பிடிச்சிட்டே போகிறாங்க. எந்த இடத்துல பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்மளோட கால்குலேஷன் தாங்க. தொடர்ந்து அப்படியே ஒரு மாதிரி ஒப்பாக பிடிச்சிட்டு போனால் நம்மளோட ஏரியா அதிகமாகிட்டே போகும். நம்மளுக்கு காய்கள் போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து விளையாடும் போது நம்மளோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி விளையாடுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கேவோட கை பலம் எழுந்துக்கிட்டே வருது. எஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இடத்த எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க.
மாறி மாறி வரும். இது வந்து திடீர்னு கேம் முடிகிற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒருத்தவங்க வின் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் எல்லா இடத்தையும் அவங்களுக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோதான். இந்த கேமை தொடர்ந்து இப்படியே தான் விளையாடணும். நம்ம லைனில் பட்டுச்சா படலையான்ற டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ் வந்து ஸ்மார்ட்டாக அவங்களோட இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் விளையாடணும். ஏன்னா நம்ம வேக வேகமாக அடிக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அடிபடாது. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடினா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரே இடத்துலையும் உட்காந்து விளையாடுறது தான் இந்த விளையாட்டு. ஏற்கனவே நம்ம நாடு பிடிச்சி விளையாடுனது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம் வேணும், ஒரு மினிமம் ஒரு 4 பேராவது வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த விளையாட்டு விளையாட முடியும். இது மினிமம் 2 பேர் இருந்தாவே இந்த விளையாட்டை நம்ம விளையாடலாம். உட்காந்த இடத்துலேயே கொஞ்சமான இடம் இருந்தால் போதும் நம்மளுக்கு. ஈவன் இதை சாக் பீஸ் வச்சு கூட சில பேர் உள்ளேயே கூட விளையாடுவாங்க. சாக் பீஸு இல்லைன்னா பென் வச்சு பென் பேப்பரில் கூட வரைஞ்சி விளையாடுவாங்க. கிராமத்தில் நாங்களாம் இது வசதியாக என்னென்னா கீழே அப்படியே தரையில் வச்சு விளையாடுறது எங்களுக்கு வசதி. இது உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் அந்த மாதிரி விளையாடலாம். நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விளையாட்டை நம்ம சிமெண்ட் தரையில் கூட விளையாடலாம். ஆனால் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராப்ஸை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். அதாவது இப்போ மண் தரைனா கோலி குண்டு போட்டு விளையாடும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது ரொம்ப உருண்டு ஓடாது, வசதியாக இருக்கும் உங்களுக்கு போட்டு விளையாடுறது கூட. இதே நீங்கள் சிமெண்ட் தரையில் வந்து கோலி குண்டை வச்சு விளையாண்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இடத்துல நிற்காது, ஓடிட்டே இருக்கும். ஸோ சிமெண்ட் தரையில் விளையாடும் போது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா புளியங்கோட்டை கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சோழி இருக்கும், கல் 2 கருங்கல், இந்த மாதிரி விஷயந்தான் அந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மண் தரையில் யூஸ் பண்ணும்போது கோலி இருக்கும். மீதி இடத்துல பேப்பர்லேயோ இல்லை சிமெண்ட் தரையிலோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோலி குண்டு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. இப்போ எஸ் அண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இடத்த பிடிச்சிட்டாங்க. கேக்கு ரொம்ப கொஞ்சமான இடம்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் நான் வந்து கலந்து, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரொம்ப கலந்து மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் என்ன பார்க்குறேன், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், எனக்கு சுற்றி என்ன நடக்குது, அதை மட்டும்தான் நான் கேப்சர் பண்ணி போடுறேன்.
இப்போ கேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமான இடம் தான் இருக்குது. அவங்க என்னென்னா அந்த கோலியை அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ளேயே போட்டு அடிக்கணும். அவங்களுக்கு சான்ஸே இல்லை. இப்போ எஸ் தான் வின் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் விடாமுயற்சியாக தொடர்ந்து கே ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க அடிக்கும்போது அந்த லைனில் போய் டச் ஆகிடக்கூடாது. டச் ஆனாலும் அவுட்டு தான், போயிடுச்சு. இது எஸ்ஸுக்குள்ளே போனதுனால இப்போது கேக்கான ஆட்டம் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. ஃபைனலாக எஸ் வின் பண்ணிட்டாங்க.